எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி நேயர்களே, உங்களை குரு வக்ர பெயர்ச்சி காலத்தினுடைய சிறப்புகளை பற்றி அறிய அன்போடு அழைக்கின்றேன். அன்பு நேயர்களே, ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி ரிஷபம், லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தி வரும்படி பொது பலனாக உங்களுக்கு கணித்து தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன். சரி, ஜாக்பாட் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்று தலைப்பிருக்கிறது. ஆம், அதை பற்றி பதிவை முழுவதுமாக கேட்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த வக்கர குரு பெயர்ச்சி என்பது ஒரு டிவைன் ரீசெட் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் தரக்கூடிய ஒரு மீள் சீரமைப்பு, ஒரு புனரமைப்பு. ஆம், அற்புதமாக குருவினுடைய அந்த மூன்றாம் இடத்திலே வக்ரம், மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறக்கூடிய குரு உச்ச வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினால கிட்டத்தட்ட ஒரு நீச்ச பலன் போல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த நிலையிலேயே டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வாக்கிலே அவர் உங்களுடைய இரண்டாம் நிலைக்கு வந்து விடுவார். இப்போது இதுல பல சிறப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட எதையெல்லாம் தவறு இருக்கிறது என்று கண்டறிந்து அதை சீர் செய்து கொள்ள வேண்டிய அமைப்பு. ஆனால் குருவினுடைய பார்வை பலம் ஏழாம் இடத்துல இருக்கிறது. இந்த குரு வக்ர குருவாக மாறும்போது ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் புதனும் வக்ரத்தோடு இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏழாம் இடத்துல இந்த குருவினுடைய பார்வை, ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை, அதோடு கூட பதினோராம் இடத்து குரு பார்வை. ஆகையினாலே உடன் இருப்பவர்கள் வழியாக, தந்தை வழியாக ஏதேனும் ஒரு லாபம் உங்களுக்கு வருவதற்கு அற்புதமான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத கிரகநிலை. ஆனால் இது உரிய முறையில உங்களுக்கு உரிய விஷயத்தை தர்மத்தின்படி வருகிறது என்றால் அது நிலைத்து நிற்கக்கூடிய அமைப்பில இருக்கும். வக்ரகதியிலேயே இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில வக்ரகதி பயிற்சியில இருப்பார். இது எப்போது வரை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்று வரை இருப்பார். அப்போது உள்ள பலன்கள் சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அன்பு நேயர்களே, புனித புனரமைப்பு என்றால் இதுவரை எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை கட்டமைக்க இந்த காலத்தை பயன்படுத்துங்கள்.
உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக மெய்ப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கனவு காண்பது என்பது என்ன? நடக்கக்கூடிய விஷயங்களை கனவு காண்பதுதான் கனவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அமானுஷ்ய விஷயங்களை கூட கனவிலே கண்டு சாதிக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் தருவார். இந்த குரு பகவான் ஒரு வினோதம் என்னவென்றால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஓரிடத்திலே அவர் அந்த சரியான பயண கதி என்பது இருக்காது. அதாவது பயண வேகம், கதி என்றால் வேகம், வேகமாக செல்வார், அதிசார குருவாக இருப்பார். சட்டென்று பின்னோக்கி வருவார். ஒரு வாகனத்தின் பின்தொடர்ந்து நீங்கள் செல்லும் போது அது உங்களை முன் தொடர்ந்து செல்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உங்கள் முன்னே சென்று கொண்டிருக்கிறது, திடீரென்று நிறுத்தி பின்னால் வந்தால் சற்று திக்குமுக்காடு செய்யக்கூடிய விஷயம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளவில்லை என்றால் சில நேரத்தில் இடர்பாடுகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் உச்ச வக்ர குருவாக இருக்கிறார். இந்த உச்ச வக்ர குருவாக இருப்பவர் டிசம்பர் ஐந்திலே அந்த வக்ரகதியிலேயே ஒரு ராசியில் வீழ்ச்சி அடைகிறார். அதாவது பின்னோக்கி வந்து மிதுன ராசிக்கு வருகின்றார். ஆறாம், அதாவது மிதுன ராசிக்கு வருவது என்பது காலபுருஷத்திலே மூன்றாம் இடம். ஆகையினால் தகவல் தொடர்பு, உறவு முறை, உங்களோடு இளையவர்கள், இவர்களோடு எப்படிப்பட்ட அணுகுமுறை, அதை ஒரு மறுசீரமைப்பு, உறவு முறைகளுக்குள் ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் அதை கட்டமைக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே சீரமைத்து சரி செய்யாத உறவுகள் அல்லது உங்களுக்கு வேண்டும் என்ற உறவுகளை சரி செய்து வேண்டாம் என்ற உறவுகளை விட்டுவிட்டீர்கள் என்றால் அது மேலும் ஒரு பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு பயன் தருவதாக இருக்கும். அதனால் சரியான உறவு முறைகளிலே எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும், உறவுகளை பலப்படுத்தி விட்டு கொடுத்தாவது எப்படியாவது பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டுமா, இல்லை என்றால் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற்கு மாறாக விட்டு கொடுத்தாலும் கூட கெட்டு போவோம் என்ற நிலை இருந்தால் இப்போது அந்த சமயோஜித சிந்தனை பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் ஒரு ரகசியம் சொல்லி இருப்பதற்கு, மற்றவர்கள் சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. என்னவென்றால், இந்த காலகட்டம் முழுக்க இந்த குரு பகவானானவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வக்ர வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்களிலே சந்திரனுடைய அடிப்படையிலே பார்க்கும்போது மனதை சிந்தை தெளிவோடு உங்களுடைய நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை கேட்காமல் செய்யப்படக்கூடிய விஷயங்களிலே தடுமாற்றம் இருக்க செய்யும். அதிலே கவனமாக இருங்கள்.
வெற்றியின் ரகசியம் என்பது என்ன? ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவது மட்டுமல்ல, எது செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றால் இதுதான் ஓபன் சீக்ரெட். ஆலோசனை, நல்ல ஆலோசனையை பெற்று சிந்தை தடுமாறாமல் சற்று பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை செய்வது என்பது வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை தரும். இந்த உச்ச குரு வக்கரம் பெறும்போது குடும்ப உறவுகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி பெற முடியும். மன போராட்டங்கள் என்பது நிச்சயமாக நீங்கும். பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்திலே பேசி தீர்த்து கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் இனிமை இருக்கும். பேசாமல் இருந்து, அதாவது ஏதோ ஒரு வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அந்த எதுவுமே வாழ்க்கையிலே ஒரு எதிர்நிலை என்பது நிரந்தரம் அல்ல. ஆகையினால் எதிர்நிலைகளை கூட சரியான முறையில பேசி தீர்த்துக் கொள்ளலாம். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்து விடாது. ஆகையினால் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதுதான் மிக முக்கியம். இதை உங்களுக்கு இந்த உச்ச வக்ர குரு உணர்த்துவார். மன குழப்பத்தை நான்காம் இடம், அதாவது காலபுருஷத்தின் நான்காம் இடமான அந்த கடக ராசியிலே உச்சம் பெற்று வக்ரம் பெறக்கூடிய குரு சில சிந்தை தடுமாற்றங்களை தர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒன்றை மிகப்பெரிய அளவிற்கு கட்டி அமைத்து விடுவோம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அங்கு ஒரு சிறு ஆலோசனை பெறாமல் செய்யும் போது அதிலே தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உணர்வு பூர்வமான விஷயங்களை சீர் செய்து கொள்வதற்கு இது ஏற்ற காலம். பிரிந்து இதுவரை பிரிந்திருக்கிறது ஒரு உறவு, பயன் தரக்கூடிய உறவு, பயன் தந்த உறவு என்றால் அது பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு அப்படி ஒரு பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது திடீரென்று இணைந்து இப்போது இனிமையை தரக்கூடிய அமைப்பை இந்த காலம் தரும். அக வாழ்க்கை, அதாவது சொந்த வாழ்க்கை, அக வாழ்க்கை என்பது இந்த காதல் வாழ்க்கை, பிரிந்த காதல் ஒன்றிணைவது, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களைவது, இவையெல்லாம் இப்போது சீர் செய்வதற்கு ஏற்ற நேரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேச்சு திறன், பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு கூட வெற்றியை தருவதற்கான அல்லது எது தவறு என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் டிப்ளமசி என்று சொல்வார்கள். ஒரு இரண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை, ஒரு பக்கம் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆனால் பேச்சுவார்த்தையிலே பேச்சுவார்த்தை என்ற அந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஆகையினாலே அப்படி சண்டையை தீர்க்க சண்டை நடந்து கொண்டு இருக்கும் போது அது பேச்சுவார்த்தை, ஒரு டிப்ளமசி, அது ஒரு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி நடக்கக்கூடிய விஷயங்களை விட்டு கொடுத்து, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தல்ல, ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்து வாழ்க்கை நிலைகளை சந்தோஷம் கெட்டு போகாமல் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன், அது உண்மையா பொய்யா என்று அலசி ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்போது இந்த ராகு குருவோடு தொடர்பு பெறக்கூடிய காலமும் இருக்கிறது. இதுல சனி பகவான் குருவோடு தொடர்பு பெறக்கூடிய அந்த காலமும் இருக்கிறது. இது போன்ற காலகட்டங்களில் ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக தோன்றும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்காது. எப்படி சினிமாக்களில் மிகப்பெரிய ஒரு கோட்டை கொத்தளம் போல் ஒரு செட் அமைத்து விடுவார்கள், பார்ப்பதற்கு உண்மை போன்று இருக்கும். ஆனால் அந்த ஒரு மில்லி மீட்டர் தாண்டி சென்றால் ஒன்றும் இருக்காது. அந்த மில்லி மீட்டரை நாம் தன்று சென்று தாண்டி பார்க்க போவதில்லை சினிமாவிலே. ஆனால் வாழ்க்கையில அப்படி இல்லை. கட்டப்படக்கூடியது கோட்டைகளாக இல்லை என்றாலும் கூட, குடிசையாக இருந்தாலும் கூட, தாண்டினாலும் நிம்மதி இருக்க வேண்டும், உள் இருந்தாலும் நிம்மதி இருக்க வேண்டும். அப்படி ஒரு தகவலை காணக்கூடிய விஷயத்தை சரிபார்த்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அரைகுறை விஷயங்களிலிருந்து தெளிவு பெற்று வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஆகினாலே சரியான திட்டம், சரியான மனநிலை, சீர்கெட்ட உறவுகளை சீர் செய்யக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, நீண்ட நெடுநாட்களாக ஒன்று நோய் இருக்கிறது அல்லது பேச்சிலே ஏதேனும் சரியாக பேச தெரியவில்லை, ஏதோ நமக்கு ஒரு விஷயம் பிடிபடவில்லை, தர்க்கம் அதாவது ஆர்குமெண்ட் சரியாக வைக்க தெரியவில்லை என்றால் இப்போது அதை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனையோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? நீர் சார்ந்த விஷயங்கள் கவனம். அதே அதே போன்று காற்று, புயல், மழை போன்ற அமைப்புகளிலே சீற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வேலை, அது சார்ந்த நிலத்திலே குடியிருக்கிறீர்கள் என்றால் கவனத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்திலே முக்கியமாக இருக்கும். தவிர்க்க வேண்டியது பொதுவிலே என்றால் மற்றவர்களை பற்றி தெரிந்த விஷயத்தையோ தெரியாத விஷயத்தையோ புறம் பேசுவது, தவறுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து முற்றிலும் அகன்றிருப்பது, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு கூடி அணுகும் போது உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சமுதாயத்தோடு சற்று அனுசரித்து செல்லக்கூடிய மனப்பாங்கு என்பது நிச்சயம் தரும். மனப்போராட்டங்கள், அதீத இச்சை, காமம் இவற்றிலிருந்து வெளிவருவது வெற்றிக்கான வழி. தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும், தவறாக பயன்படுத்தினால் தண்டனை. மருந்து போன்ற விஷயங்கள்ல நிச்சயமாக இதுவரை சரியான சீரான மருத்துவம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும். அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் அல்லது நீரிலே சாகசங்கள் இவற்றிலிருந்து தவிர்த்திருப்பது நல்லது. ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு வக்ர குருவாக மாறக்கூடிய அந்த பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமயத்துல சூரியன் குரு இருந்த நிலைகளை பார்க்கும்போது ஒரு அற்புத ககல யோகம் என்ற அந்த அமைப்பு. அதனால் ஒரு அதீத தைரியம், அந்த தைரியம் எப்படியாவது சாதுரியமாக வேலையை நடத்தி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அது மட்டுமல்லாமல் அந்த நிலையில சுக்கிரன் இருந்த விஷயங்களில் ஹர்ஷ யோகம் என்ற அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. இப்படி அற்புதங்களை நிறைத்து தருவதாக இந்த பெயர்ச்சி, வக்ரகுருவினுடைய பெயர்ச்சி அமைந்தது. கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்கள் என்று சொல்லலாம். மார்ச் மாதம் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இது இருக்கும். இந்த குருவினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லாமே வெற்றியாக இருக்கிறது, நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு மனதிற்குள் ஒரு அகங்காரம் வந்துவிட்டால் குரு தரக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் எல்லாம் என்னவென்றால் ஓவர் கான்பிடன்ஸ், அரகன்ஸ், அதாவது அதீத தன்னம்பிக்கை, முரட்டு சுபாவத்தோடு செயல்படுவது, இவையெல்லாம் பொருளாதாரத்திலே தவறான முடிவுகளை எடுக்க உங்களை ஊக்குவித்துவிடும். இதிலே கவனம். அதேபோல் தெய்வ நம்பிக்கையில் ஆழ்ந்த நம்பிக்கை, ஏதாவது தப்பு செய்தாலும் தெய்வம் காப்பாற்றும் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்திலே குரு ஒரு மேலிபிக் ஜூபிட்டராக இருந்துவிட்டால், அதாவது அவர் சுபர்களோடு அல்லாமல் இருந்துவிட்டால் சில சமயத்துல இது சோதனையாக இருக்கும். ஆகையினால் எது தவறாக நடந்ததோ, எது தவறாக உங்களுடைய வாழ்க்கையில சென்றிருக்கிறதோ அவற்றையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டிய காலம். இதே சம காலகட்டத்திலே சனி பகவான் அவர் பதினோராம் இடத்துல இருக்கிறார். நல்ல விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கும் போது மிகப்பெரிய அற்புதத்தையும் லாபத்தையும் தருவார். ராகு சதய ராகுவாக ராகுவினுடைய நட்சத்திரத்திலேயே ராகு பயணப்படுகிறார். நல்லவற்றை நினைக்கும் போது அந்த அளவிற்கு அல்ல அல்ல குறையாத சம்பத்தை எல்லாம் உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பு. இப்போது பணம், உறவு முறை, மனதுக்குள் ஏதேனும் போராட்டம் இருக்கின்ற இருக்கிறது என்றால் அதை சீர்து செய்து கொள்வதற்கான முயற்சி எடுக்கும் போது வெற்றி. ஏதேனும் பொருளாதார விஷயங்களிலே, பண விஷயங்களிலே ஒரு முடிவு எடுத்திருக்கிறீர்கள், அது சரியாக இல்லை என்று மனதிற்கு படுகிறது என்றால் இப்போது அதை சீர் செய்வதற்கான முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டும் இந்த வக்கர குருவாக இருக்கும்போது. அதேபோல் எதற்குமே ஒரு பிரதி உபகாரம் என்று ஒன்று செய்ய வேண்டும். உங்களை யார் தூக்கிவிட்டார்களோ, உங்களை யார் ஒரு அளவிற்கு ஆதரவு கொடுத்தார்களோ அந்த ஆதரவு கொடுத்தவர்களையே நீங்கள் கைவிடுவது கூட பரவாயில்லை. அவர்களுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்றால் அதற்கு குரு பகவான் காத்து ரட்சிப்பதில் இல்லை என்று மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பொறுமையாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நன்மையாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். அதோடு கூட ஆன்மீக பயணத்திலிருந்து தவறாமல் இருங்கள். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே லக்ஷ்மி தாயாருக்கான ஹோமங்கள் நடைபெறுகிறது, ஏதேனும் வைபவங்கள் கோயில்களில் நடைபெறுகிறது என்றால் அதிலே கலந்து கொள்வது என்பது சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
உங்களை பொறுத்தவரை புதிதாக ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்கி கொள்வதோ அல்லது நட்பு வட்டாரத்திற்குள் சென்று மூழ்கி விடுவதோ இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவர்களோடு இருக்கக்கூடிய உறவுகளை நீங்கள் சரியான முறையில பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வருங்காலம் ஏழரை சனியுடைய காலத்துல அது ஒரு சிக்கலாக உங்களுக்கு இருக்கும். வயதை பொறுத்து அந்த சிக்கல் பெரிது சிறிது என்றெல்லாம் அல்ல, சிக்கல் தொல்லை தரக்கூடியதாக இருக்கும். அதை சீர் செய்வதற்கு ஒரு பொற்காலமாக இதை மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த குரு பகவானானவர் டிசம்பர் மாதம் முழுக்க, டிசம்பர் மாதம் இல்ல, டிசம்பர், ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அது மட்டுமல்லாமல் மார்ச்ல ஒரு பாதி நாட்களும் வக்ரகதியிலேயே இருக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்க போகிறார். அப்போது பொருளாதார நிலைகள், உங்களுடைய குடும்ப சொத்து சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய தகவல் தொடர்பு விஷயங்கள், இவற்றையெல்லாம் சீராக்கி வாழ்க்கையில எப்போதுமே சீராக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலைக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். சிறப்புகளை தெரிந்து கொண்டீர்கள். எட்டாம் இடத்து அதிபதி மூன்று மற்றும் இரண்டாம் இடத்துல வக்ர பயணத்தில இருக்கிறார் குரு பகவான். அவர் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி. அந்த பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் எந்த அளவிற்கு உழைக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உயர்த்தக்கூடிய கிரகநிலை. தவறு இருந்தால் திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு தரப்படுகிறது. இப்போது இந்த வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு என்னவெல்லாம் செய்ய வாய்ப்பு, நீங்கள் எப்படி திருத்தலாம் என்றால், சில தேவையற்ற விஷயங்களில் ஒரு டிலே, ஒரு தாமதம் என்பது இருக்கும். ஆகையினால் தாமதப்படுகிறது என்றால் அதை எப்படி செய்யலாம் அல்லது செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுங்கள். அந்த விஷயத்துல ஒரு ஏதேனும் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதிலே உங்களுக்கு மன திருப்தி இல்லை என்றால் அதை மாற்ற வேண்டும் என்றால் அதை மாற்ற வேண்டிய முடிவு அல்லது விட்டு அதிலிருந்து மாற வேண்டும் அல்லது ஒரு தொழிலையே மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றாலும் கூட அதற்கான யோசனையும் இப்போது வெற்றியாக இருக்கும். வியாபார ரீதியிலே பார்த்தீர்கள் என்றால் இப்போது பெரிய அளவிற்கு லாபங்கள் வரவில்லை என்றால் என்ன செய்தால் லாபம் பெரிதாக வரும் என்று மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதேபோல் நட்பு உறவு வட்டங்களில உங்களுடைய விடாப்பிடியான அந்த முரட்டு சுபாவத்தின் காரணமாக ஏதேனும் இருந்தால் அதை இப்போது நீங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டாக வேண்டிய ஒரு தருணத்தை, அதற்கான ஒரு காலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உறவுகளை இப்போது நீங்கள் சீர்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு ஒரு முக்கியமான காலம். உடல் நலத்திலே கூட ஏதேனும் சிறு சிறு செலவுகள் வரலாம். உங்களோடு உடன் பிறந்தவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு சிறு சிறு செலவுகள் ஏற்படலாம். இவையெல்லாம் நிச்சயமாக ஒரு மாற்றம், ஏதோ ஒன்று சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அதை ரீசெட் செய்து பார்ப்பது என்பதுதான் சிறப்பு. அதுபோல் இப்போது குரு பகவானுடைய தெய்வ அருளின் காரணமாக ஏற்படக்கூடிய ரீசெட்டாக அற்புதங்களை, இதன் காரணமாக மாபெரும் வெற்றி, ஜாக்பாட் ஹண்ட்ரட் பர்சன்ட். வெற்றியின் ரகசியம் இதுதான், இவ்வளவுதான். திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயத்தை திருத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கக்கூடிய மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சிறப்பான நேரத்தை உங்களுக்கு தருகிறார். வெற்றிக்கான வழிகளை நீங்களே கண்டறிந்து மாற்றி அமைத்து சிறப்பாக செயல்பட்டு வாழ்க்கையிலே முன்னேற அற்புதமான இது காலமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.